KPY Bala, நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நம்ம பேரரசு சாரே சொல்லிட்டாரு. பாலா, உங்களுடைய அந்த பிலாந்திரபிக்கு ஒரு எல்லையே இல்லையா? அதாவது எல்லோருக்குமே காம்ப்ளெக்ஸ் கொடுக்கிற ஒரு பிலாந்திரபி. அதாவது என்னடா இந்த மனுஷன் வந்து இவ்வளோ குறைவா சம்பாதிச்சாலும் நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து நம்முடைய குறைகளை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு இவ்வளவுதான் வசதி இருக்கு, இவ்வளவுதான் பண்ண முடியுது, நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன், யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறது மிகப்பெரிய பரந்த மனசு. அந்த மனசுக்கே நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் பாலா. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனசெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. டைரக்டர் லிங்குசாமி சார் என்னுடைய அருமையான நண்பர், அவரே நண்பரே சொல்லிட்டாரு அவர் மிகச்சிறிய ஹீரோ ஆயிடுவாருன்னு வெற்றிமாறன் சார் பிளஸிங்ல. ஸோ கண்டிப்பா பாலா உன்னுடைய உயரம் மிக பெருசா அமையும். அந்த உயரம் வரும்போது நிறைய பேரை கவனிச்சிங்க, மக்கள் மட்டும் இல்லை தயாரிப்பாளர்களையும், என்ன இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரையும் கவனிச்சிங்க. ஏன்னா இங்க பெரிய பிரச்சனை என்னன்னா நடிகர்கள், எனக்கு ஒரு குறையாவே நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர்களுக்கு நம்ம இங்க இருக்கிற பாப்புலர் நடிகர்களுடைய டேட்டே இல்லை. எல்லா டேட்டுமே வந்து பல மொழிகள் இருக்கிற பல ப்ரொடியூசருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இங்க இருக்கிற தயாரிப்பாளருக்கு டேட் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ பிஸியா இருக்காங்க. தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ்க்குன்னு அவங்க டேட் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ், மிகப்பெரிய வெல்த் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ். அவங்களுக்கு படங்கள் நிறைய பேர் இங்க இருக்கிற டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன வருது? தமிழ் ப்ரொடியூசர்ஸ்க்கு எப்போ டேட் கிடைக்கும்? தமிழ் ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளோ வசதி இல்லைங்க. எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன், அவ்வளோ வசதி இல்லை. இங்க கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்க. அவங்களையும் நீங்க கவனிக்கணும். ரெண்டு படம் பண்றீங்கன்னா வருஷத்துல ஒரு படம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தயாரிப்பாளருக்கு நீங்க படம் பண்ணணும். அடுத்த படம் வெளியே இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க, தப்பே இல்லை. அவங்க நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், குறையா கிடையாது. உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் வெளிமொழிகளிலிருந்து வராங்க, அவங்களுக்காக நீங்க பண்ணணும்னு நினைக்கிறது கண்டிப்பா வரவேற்கணும். ஆனா அட் the same time இங்க இருக்கிற தமிழ் தயாரிப்பாளர்களும் நீங்க விட்டுடாம அவங்களுக்கும் நீங்க தொடர்ந்து கை கொடுக்கணும்னு இந்த நேரத்துல இங்க இருக்கிற எல்லா பாப்புலர் நடிகர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். மேடையில் வீட்டிற்கும் இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைத்து இயக்குநர்கள், தயாரிப்பு நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இந்த படக்குழு கல்வன் படக்குழுவுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். கல்வன் எங்களுடைய நண்பர் திரு டெல்லி பாபு அவர்களுடைய தயாரிப்பு. டெல்லி பாபு சார்னாலே நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ராட்சசன், அதுக்கு பிறகு மரகத நாணயம் அப்படின்னு பல வெற்றி படங்களை அவர் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. ரொம்ப பிடிக்கும் அவரை. சுறுசுறுப்பா பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட நிறைய கத்துக்கணும். அதாவது பல பிஸ்னஸ் பண்ணிட்டு அதுல பிஸ்னஸா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸா பேஷனோட சினிமா இண்டஸ்ட்ரியும் நல்ல படங்களை எடுத்துட்டு வர்றாரு. டெல்லி பாபு சார் வாழ்த்துக்கள்.
எப்படி ஒரு மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணி எப்படி டீரிஸ்க் பண்ணணும்னு உங்ககிட்ட கத்துக்கணும். சினிமா மட்டுமே தொழிலா இருந்தா என்ன கஷ்டம் வரும்னு எங்களுக்கு தெரியும். சினிமா மட்டுமே போய் மாட்டிக்கிட்டு எப்படிடா வெளியில வராம வெளியே வர முடியாம தவிக்கிறோம். ஆனா உங்களுக்கு அந்த பிசினஸ் டெக்னிக் கரெக்டா தெரிஞ்சு மல்டிபிள் பிசினஸ் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கல்வன் படம், அவர் எவ்வளோ அந்த படத்தை எடுக்க எவ்வளோ டைம் எடுத்தது, அதை பிஸ்னஸ் பண்ணதுக்கு எவ்வளோ ஒரு பெரிய சிக்கல்கள் இருந்த பிறகும் சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு சிறப்பான முறையில அந்த படத்தினுடைய பிசினஸை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. சேட்டலைட் டிஜிட்டலா இருந்தாலும் சரி, மியூசிக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப பிரமாதமா பண்ணி இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் படமா நம்ம முன்னாடி கொண்டு வராரு. அதுவே பெரிய சக்சஸா இந்த படத்துக்கு நான் பாக்குறேன். ஒரு வெற்றி என்னன்னா, படம் வெளிவரத்துக்கு முன்னாடி பிசினஸ் வைஸ் நம்ம ஒரு வெற்றி அடைஞ்சிடணும், ஏதாவது வகையில போட்ட பணத்தை வெளியில எடுக்கணும். அந்த டெக்னிக்கை நல்லா தெரிஞ்சுட்டு இன்னைக்கு இந்த படத்தை ஒரு வெற்றி படமா நம்ம முன்னாடி கொண்டு வருது. பாருங்க, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா பண்றாரு. அதாவது வெளியிலேயே ஒரு யானை, இங்க உள்ள வந்தா ஃபுல்லா யானைகளா இருக்கு. இவ்வளவு பிரம்மாண்டமான அமைப்புல டெல்லி பாபா சார் பண்றாரு. ஏன்னா இந்த விழாவில் நான் டெல்லி பாபா சார் தான் பாராட்டணும் நிறைய நினைச்சேன். ஸோ பாபா சார் கலக்குங்க, இன்னும் பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான லெவல்ல அடுத்த படம் எல்லாம் பண்ணோம். ஜி பிரகாஷ் சாருக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். அவரை மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் ஆளை பார்க்க முடியாது. And most hard working and most sincere person. அதாவது பயங்கரமான டேலண்ட், அதுல இவ்வளோ இது வந்து மல்டிபிள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று பார்த்தா திருச்சியில தனலட்சுமி காலேஜ், இன்னைக்கு இங்க ஆடியோ லான்ச், மத்தியானம் மேல வந்து சாய்ராம் காலேஜ். தலைவா எப்படி டைம் தலைவா, எப்படி கிடைக்குது உனக்கு இந்த சின்ன வயசுல இவ்வளவு வேலை பண்றியே, கலக்கிறிய தலைவா. ஸோ ஜி பிரகாஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா இந்த படம் அமையும். ஏன்னா business wise already Delhi Babu sir பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாரு. இப்போ அடுத்தது இந்த படம் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்பதான் ஜி பிரகாஷ் சாருக்கும் ஒரு பெரிய ஒரு கேலப்பிங்கா இருக்கும், அண்ட் ப்ரொடியூசருக்கும் பெரிய வெற்றி அமையும். இந்த படம் எல்லா வகையிலும் அதுக்கான தகுதி இருக்கு. PV Shankar நல்ல மேக்கிங் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் பாட்டே பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த பாட்டு வந்து கண்டிப்பா பெரிய வெற்றி அடையும்னு ஜிவி சார் ஒரு பெரிய ஹிட் நம்பரை கொடுத்து டேக் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. PV சங்கருக்கு ஒரு டெபு படம் நினைக்கிறேன். அவருக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம் அமையும். இவானா ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோயின், தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்டு வராங்க. லவ் டுடே இருந்தாலும் சரி, மதிமாறன் இருந்தாலும் சரி, அண்ட் நாச்சியால் ஆரம்பிச்சு எல்லாமே வெற்றி படங்கள் உங்களுக்கு. இந்த படமும் உங்களுக்கு ஒரு லக்கி மேஸ்கெட்டா இருக்கீங்க. உங்களுக்கு இந்த படம் வெற்றி படமா அமையணும். அண்ட் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். KPY Bala, நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நம்ம பேரரசு சாரே சொல்லிட்டாரு. பாலா, உங்களுடைய அந்த பிலாந்திரபிக்கு ஒரு எல்லையே இல்லையா? அதாவது எல்லோருக்குமே காம்ப்ளெக்ஸ் கொடுக்கிற ஒரு பிலாந்திரபி. அதாவது என்னடா இந்த மனுஷன் வந்து இவ்வளவு குறைவா சம்பாதிச்சாலும் நிறைய நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து நம்முடைய குறைகளை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு இவ்வளவுதான் வசதி இருக்கு, இவ்வளவுதான் பண்ண முடியுது, நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன், யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறது மிகப்பெரிய பரந்த மனசு. அந்த மனசுக்கே நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் பாலா. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனசெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. டைரக்டர் லிங்குசாமி சார் என்னுடைய அருமையான நண்பர், அவரே நண்பரே சொல்லிட்டாரு அவர் மிகச்சிறிய ஹீரோ ஆயிடுவாருன்னு வெற்றிமாறன் சார் பிளஸிங்ல. ஸோ கண்டிப்பா பாலா உன்னுடைய உயரம் மிக பெருசா அமையும். அந்த உயரம் வரும்போது நிறைய பேரை கவனிச்சிங்க, மக்கள் மட்டும் இல்லை தயாரிப்பாளர்களையும், ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரையும் கவனிச்சிங்க. ஏன்னா இங்க பெரிய பிரச்சனை என்னன்னா நடிகர்கள், எனக்கு ஒரு குறையாவே நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர்களுக்கு நம்ம இங்க இருக்கிற பாப்புலர் நடிகர்களுடைய டேட்டே இல்லை. எல்லா டேட்டுமே வந்து பல மொழிகள் இருக்கிற பல ப்ரொடியூசருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இங்க இருக்கிற தயாரிப்பாளருக்கு டேட் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ பிஸியா இருக்காங்க தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ்க்குன்னு அவங்க டேட் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ், மிகப்பெரிய வெல்த் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கு படங்கள் நிறைய பேர் இங்க இருக்கிற டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன வருது? தமிழ் ப்ரொடியூசர்ஸ்க்கு எப்போ டேட் கிடைக்கும்? தமிழ் ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளோ வசதி இல்லைங்க. எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன், அவ்வளோ வசதி இல்லை. இங்க கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்க. அவங்களையும் நீங்க கவனிக்கணும். 2 படம் பண்றீங்கன்னா வருஷத்துல ஒரு படம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தயாரிப்பாளருக்கு நீங்க படம் பண்ணணும். அடுத்த படம் வெளியே இருக்கிறவங்களை பண்ணுங்க, தப்பே இல்லை. அவங்க நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், குறையா கிடையாது. உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் வெளிமொழிகளிலிருந்து வராங்க, அவங்களுக்காக நீங்க பண்ணணும்னு நினைக்கிறது கண்டிப்பா வரவேற்கணும். ஆனா அட் the same time இங்க இருக்கிற தமிழ் தயாரிப்பாளர்களும் நீங்க விட்டுடாம அவங்களுக்கும் நீங்க தொடர்ந்து கை கொடுக்கணும்னு இந்த நேரத்துல இங்க இருக்கிற எல்லா பாப்புலர் நடிகர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அந்த நேரத்துல நம்ம ஜி பிரகாஷ் சாரை பாராட்டணும். நிறைய புது புது தயாரிப்பாளர்கள் படம் பண்ணிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய படங்கள் வரப்போகுது. எல்லாமே ஒரு கரெக்டான பட்ஜெட்ல, நான் சின்ன பட்ஜெட் சொல்ல மாட்டேன், கரெக்டான பட்ஜெட்ல எடுத்து அந்தந்த படங்கள் அந்தந்த இது கரெக்டான வெற்றி அடைஞ்சு அந்த தயாரிப்பாளருக்கு எந்த சிரமம் இல்லாம அடுத்தடுத்து படங்களை டிராவல் பண்ணிட்டே இருக்காரு. அவருடைய இந்த பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமா அமையணும். தமிழ் சினிமா இதுவரையும் ஒரு 4-5 மாதங்களாக மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்கு. எப்படி சந்திச்சுட்டு இருக்குன்னா, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு 60 திரைப்படம் வெளிவந்திருக்கு இப்போ வரையும் இந்த மாசம். ஆனா ஒரு திரைப்படத்தை கூட மிகப்பெரிய வெற்றி படமா நம்ம சொல்ல முடியல. மிகப்பெரிய வெற்றி படம் தான் பாக்ஸ் ஆபீஸ்ல சொல்றேன். அப்படி ஒரு வெற்றி படமா இப்போ ஏப்ரல்ல தொடங்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது என்னங்க, மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது, பிரேமில் ஓடுது, அந்த ஓடுறதுனால தமிழ் சினிமா வந்து தழைக்க முடியாது. தமிழ் சினிமா தழைக்கணும்னா தமிழ் சினிமாக்கள் வெற்றி அடையணும். அந்த முதல் வெற்றியை இந்த ஏப்ரல்ல 4ஆம் தேதி வெளிவர கல்வன் படம் கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் வெற்றி இருக்கிறேன். அந்த வெற்றியில தொடங்கி இந்த 2024 மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய வெற்றிகரமான வருஷமாக தமிழ் சினிமாவுக்கு மாறணும்னு உங்க எல்லோருடைய சப்போர்ட்டையும் நான் எதிர்பார்க்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாம் ஜெயிக்கணும், அப்பதான் தமிழ் சினிமா நல்லா இருந்தா தான் நம்ம எல்லாம் நல்லா இருக்க முடியும். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.
Sir ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு எங்கள் அப்பா கூட இவ்வளோ என்னை பற்றி பெருமையாக பேசினது சார். நீங்கள் பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது sir. Thank you sir. Delhi Babu sir, ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட். இதுக்கப்புறம் உங்கள் ஆடியோ லான்ச்னா நான் காசு கொடுத்து பண்ணுறேன் சார், காசு வாங்கிட்டு பண்ண மாட்டேன் சார். ஆக்சுவலாக இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஸ்டேஜ்லேயே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir.